விடுதலை அறக்கட்டளைக்கு நம்ம ஆறுமுகத்துக்கு துணையா அமைஞ்சிருக்க உள்ளங்கள் பாருங்க. நம்ம கார்த்திக், நம்ம பிரதாப், அபித், இவங்களுக்குலாம் ஸ்பெஷலா கிளாப்ஸ். கரகோஷம். ஒவ்வொரு கிளாப்லயும். அப்புறம் அம்சவல்லி, அப்புறம் இங்க வந்துட்டு கவிதா. எவ்வளவு பெரிய விஷயம் செய்யறாங்க தெரியுங்களா? ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் அந்த ஈவெண்ட் பத்தின ரெக்கார்ட்ஸா இருக்கட்டும், களத்துல வந்து வர விருந்தினர்களை கவனிக்கிற விதமா இருக்கட்டும். அபித், இனி நான் உண்மையிலே வந்து நீ கவனிச்ச விதத்திலேயே நான் வந்து நனைஞ்சிட்டேன். அப்புறம் கார்த்தி தம்பி பத்தி நான் சொல்லியே ஆகணும். எவ்வளவு பெரிய விஷயம் செய்யறாரு தெரியுங்களா? நம்ம வந்து ஊர் ஊரா போயிட்டு சோறு போடலாம், அரிசி கொடுக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா சென்னையில பிளாட்ஃபார்ம்ல அங்கங்க விழுந்து கிடப்பாங்க இல்லையா முதியவர்கள், அவங்களெல்லாம் வந்து ரிகவர் பண்ணி, அவங்களெல்லாம் குளிப்பாட்டி, முடி திருத்தம்லாம் பண்ணி, தொட்டு அதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு சகிப்புத்தன்மையும் பொறுமையும் வேணும். அவ்வளோ பெரிய நல்ல காரியம் எனக்கு தெரிஞ்சு அன்னை தெரசா மாதிரி ஆளுங்கெல்லாம் செய்வாங்க. இப்ப என்னால செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா, நான் வீட்டுலயே சொல்றேன். ஒரு கார்ல வந்து அரிசி மூட்டை எடுத்துட்டு போவேன், சாப்பாடு கொண்டு போவேன். ஆனா இவரை மாதிரி நான் செஞ்சு நான் பார்த்ததே இல்லை. கார்த்திக் அவர்கள் என்னோட மனமார்ந்த பாராட்டுதுங்க. இவருக்கு ஸ்பெஷலா, ஆமா, இவர் செய்யற காரியங்கள் நாமளால செய்யவே முடியாது. ஸோ விடுதலை சமூக நல அறக்கட்டளைக்கு பெரும் சொத்து இவர். Thank you, thank you.